அதிகாரம் இருபத்தி ஐந்து வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடிய முதலாம் வசனம் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் பேர்த்தெழுதின சாலமோனுடைய நீதிமொழிகள் இரண்டு காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை காரியத்தை ஆராய்வதோர் ராஜாக்களுக்கு மேன்மை மூன்று வானத்தின் உயரமும் பூமியின் ஆழமும் ராஜாக்களின் இருதயங்களும் ஆராய்ந்து முடியாது நான்கு வெள்ளியில் நின்று கடும்பி நீக்கிவிடு அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும் ஐந்து ராஜாவின் முன் நின்று துஷ்டரை நீக்கிவிடு அப்பொழுது அவனுடைய சிங்காசனம் நீதியினால் நிலை நிற்கும் ஆறு ராஜாவின் சமூகத்தில் மேன்மை பாராட்டாதே பெரியோர்களுடைய ஸ்தானத்தில் நில்லாதே ஏழு உன் கண்கள் கண்ட பிரபுவின் சமூகத்தில் நீ தாழ்த்தப்படுவது நல்லதல்ல அவன் உன்னை பார்த்து மேலேவா என்று சொல்வதே உனக்கு மேன்மை எட்டு வழக்காடு பதற்றமாய் போகாதே முடிவிலே உன் அயலான் உன்னை வெட்கப்படுத்தும் போது நீ என்ன செய்யலாம் என்று திகைப்பாயே ஒன்பது நீ உன் அயலான் உடனே மாத்திரம் உன் வியாச்சியத்தை குறித்து வழக்காடு மற்றவனிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே பத்து மற்றபடி அதை கேட்கிறவன் உன்னை நிந்திப்பான் உன் அவமானம் உன்னை விட்டு நீங்காது பதினொன்று ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தெட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் பனிரெண்டு கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்கிறவன் பொற்கடுக்களுக்கும் அபரிஞ்சி பூசணத்திற்கும் சரி பதிமூன்று கோடைக்காலத்தில் உறைந்த மழையின் குளிர்ச்சி எப்படி இருக்கிறதோ அப்படியே உன்னதமான ஸ்தானாதிபதியும் தன்னை அனுப்பினவனுக்கு இருப்பான் அவன் தன் எஜமான்களுடைய ஆத்மாவை குளிர பண்ணுவான் பதினான்கு கொடுப்பேன் என்று சொல்லியும் கொடாமல் இருக்கிற வஞ்சகன் மழையில்லாத மேகங்களுக்கும் காற்றுக்கும் சரி பதினைந்து நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம் இனிய நாவு எலும்பையும் நறுக்கும் பதினாறு தேனை கண்டுபிடித்தால் மட்டாய் சாப்பிடு மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய் பதினேழு உன் அயலான் சலித்து உனி வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே பதினெட்டு பிறனுக்கு விரோதமாய் பொய்ச்சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்துக்கும் கட்கத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன் பத்தொன்பது ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புவது உடைந்த பல்லுக்கும் மொழிபுரண்ட காலுக்கும் சமானம் இருவது மனதுக்கம் உள்ளவனுக்கு பாட்டுகளை பாடுகிறவன் குளிர்காலத்தில் வஸ்திரத்தை கலைகுறிஞ்சி போலவும் வெடி மேல் வார்த்த காடியைப் போலவும் இருப்பான் இருபத்தி ஒன்று உன் சத்துரு பசியாய் இருந்தால் அவனுக்கு பசிக்க ஆகாரம் கொடு அவன் தாகமாய் இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு இருபத்தி ரெண்டு அதை நீ அவன் தலையின் மேல் எரிகிற தள்ளல்களை குவிப்பாய் பலனளிப்பார் இருபத்தி மூன்று வட கோப மலையையும் பிறப்பிக்கும் இருபத்தி நான்கு சண்டைக்காரியோட ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிறோம் வீட்டின் மேல் ஒரு மூளையில் தங்குவதை நலம் இருபத்தி ஐந்து தூர தேசத்திலிருந்து ஒரு நற்செய்து விடாத்த ஆயத்தமாக கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம் இருபத்தி ஆறு துர்மார்கருக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது கலைங்கின கிணற்றுக்கும் கெட்டு போன சுனைக்கும் ஒப்பாகம் இருபத்தி ஏழு தேனி மிகுதியாய் உண்பது நல்லதல்ல தற்புகளை நாடுவதும் புகழல்ல இருபத்தி எட்டு தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாலான பட்டணம் போல் இருக்கிறான் ஆமேன்